நீதிமொழிகள் அதிகாரம் பதினைந்து மெதுவான பிரதியுத்திரம் உக்கிரத்தை மாற்றும் கடன் சொற்களோ கோபத்தை எழுப்பும் ஞானிகளின் நாவு அறிவை உபயோகப்படுத்தும் மூடரின் வாயோ புத்தியினத்தை கக்கும் கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலிருமிருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம் நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும் மூடன் தன் தகப்பன் புத்தியை அலட்சியம் பண்ணுகிறான் கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ விவேகி நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு துன்மார்க்கனுடைய வருமானத்திலோ துன்பம் உண்டு ஞானிகளின் உதடுகள் அறிவை இறைக்கும் மூடரின் இருதயமோ அப்படியல்ல துன்மார்க்கனுடைய பலி கர்த்தருக்கு அருவறுப்பானது செம்மையானவர்களின் ஜபமோ அவருக்கு பிரியம் துன்மார்க்கருடைய வழி கர்த்தருக்கு அருவறுப்பானது நீதியை பின்பற்றுகிறவனையோ அவர் நேசி நேசிக்கிறார் வழியை விட்டு விலகுறவனுக்கு புத்திமதி விசனமாயிருக்கும் கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன் சாவான் பாதாளமும் அழிவும் கர்த்தரின் பார்வைக்கு பிரத்யட்சமாயிருக்க மன்னிபுத்திரருடைய விருதயம் அதிக இருக்கும் அல்லவோ பரியாசக்காரன் தன்னை கடிந்து கொள்ளுகிறவனை நேசியான் ஞான போகவும் மாட்டான் மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும் மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போம் புத்திமானுடைய மனம் அறிவைத் தேடும் மூடரின் வாயோ மதியினத்தை மேயும் சிறுமைப்பட்டவனுடைய நாட்களெல்லாம் தீங்குள்ளவைகள் ரம்மியமோ நித்திய விருந்து சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூடிய கொஞ்ச பொருளே உத்தமம் பகையோடு இருக்கும் கொழுத்த எருதின் கரியை பார்க்கிலும் சிநேகத்தோடு இருக்கும் இலைக்கரியே நல்லது கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான் நீடிய சாந்தம் உள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான் சோம்பேரியின் வழி முள்வேலிக்கு சமானம் நீதிமானுடைய வழியோ ராஜபாதை ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான் மதியற்ற மனுஷனோ தன் தாயை அலட்சியம் பண்ணுகிறான் மூடத்தனம் புத்தியினனுக்கு சந்தோஷம் புத்திமானோ தன் நடக்கையை செம்மைப்படுத்துகிறான் ஆலோசனை இல்லாமையால் எண்ணங்கள் சித்தியாமற் போம் ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால் அவைகள் உறுதிப்படும் மனுஷனுக்கு தன் வாய்மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும் ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை எவ்வளவு நல்லது கீழான பாதாளத்தை விட்டு விலகும்படி விவேகிக்கு ஜீவ வழியானது உன்னதத்தை நோக்கும் வழியாம் அகங்காரியின் வீட்டை கர்த்தர் பிடுங்கி போடுவார் விதவையின் எல்லையையோ நிலைப்படுத்துவார் துன்மார்க்கருடைய நினைவுகள் கர்த்தருக்கு அருவறுப்பானவைகள் சுத்தவான்களுடைய வார்த்தைகளோ இன்பமானவைகள் பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான் பரிதானங்களை வெறுக்கிறவனோ பிழைப்பான் நீதிமானுடைய மனம் பிரதியுத்திரம் சொல்ல யோசிக்கும் துன்மார்க்கனுடைய வாயோ தீமைகளை கொப்பளிக்கும் துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாயிருக்கிறார் நீதிமான்களின் ஜபத்தையோ கேட்கிறார் கண்களின் ஒளி இருதயத்தை பூரி நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும் ஜீவனுக்கு ஏதுவான கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளும் காது ஞானிகளிடத்தே தங்கும் புத்திமதியை தள்ளிவிடுகிறவன் தன் ஆத்துமாவை வெறுக்கிறான் கடிந்து கொள்ளுதலை கேட்கிறவனோ அடைவான் கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும் மேன்மைக்கு முன்னானது தாழ்மை